ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் போயிட்டு வந்தேன். Because of எங்கள் வீட்டில் எலி தொல்லை. கார் பார்க்கில் நிறைய காருக்குள்ளே ஃபஸ்ட் டைமாக எலி ஏறிடுச்சு கார் பார்க்கில். இப்போ காரை ஆன் பண்ணலான்ட்டு பார்த்தா ஒரே எலி புழுக்க. என்ன பண்ணுறது, டக்குன்னு பாண்டியன் ஸ்டோர் போகலான்ட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி போய் பார்த்தா எலி மேட்டு பெருசு இல்லை, சின்னது தான் இருந்தது. அப்படியே சுற்றி சுற்றி வரேன், எலி மேட்டு எங்கே எங்கே எங்கேன்னு. ஓகே அப்படின்னு ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டேன். 120 ரூபா ஒரு மேட்டு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே ரெண்டு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. எலி ஆல்ரெடி செத்துருச்சு ஒன்று, நாங்கள் கொன்னுட்டோம். ஒன்று ஒரு மேட்டில் ஒன்று சிக்கிடுச்சு ஆல்ரெடி. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பார்த்தா மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி என்ன பண்ணலாம், ஒரு நாலஞ்சு செட்டு எல்லாம் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி போல் இருக்கு, நாலஞ்சு சேர்ந்துட்டு வந்துகிட்டே தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு போய் ரெண்டு எடுத்துகிட்டு வரலான்னு ரெண்டு மேட்டை எடுத்துகிட்டு வந்துட்டேன். 120 ரூபா. இதை பார்த்தா இதுனாவது கம்மியாக இருக்குமான்னு பார்த்தா இதுவும் 120 ரூபா தான் போட்டிருக்கு. சரி போய் சிக்கிடுச்சுன்னா ஒரு மேட்டே வேஸ்ட்டு தானே, அதுக்கப்புறம் அதை மேட்டோடையே தூக்கி தானே போடணும், பிச்சுலாம் எடுக்க முடியாது, தண்ணி தனியாக வந்துடும். சரின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்லேயும் எலி தொல்லை நிறைய இருந்துச்சுன்னா இந்த மேட்டு வாங்கி வைங்க. அதில் ஒரு ரெண்டு கடலக்கொட்டை மட்டும் போட்டு வைங்க, அவ்வளோதான், அது வந்து மாட்டிக்கும். அப்படியே சுற்றி பார்த்தேன், ஏனாவது வாங்கலாமா காஸ்மெட்டிக்ஸு அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே வாங்கி வச்சது தான். லக்ஸு பாடி லோஷன், அது ஆல்ரெடி எங்கள் வீட்டில் பாடி லோஷன் இல்லை, பாடி இது வாஷு ஆல்ரெடி லக்ஸ் எங்கள் வீட்டில் இருக்குது. சரி ஓகே எல்லாமே இருக்குது, எதுக்கு போய் எல்லாத்தையும் அனாவசியமாக வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தேன். பார்த்தா இங்கே ரோஸ் வாட்டர் இருந்துச்சு, அது வாங்கலான்னு பார்த்தா அதுவும் தான் இருக்குது. என்னத்துக்கு வெட்டியாக வாங்கிட்டு திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு இந்த பக்கம் வந்தால் ஏதாவது மூஞ்சிக்கு கை காலுக்கு தேய்ச்சிக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்தா இங்கேயும் நிறைய க்ரீமு மூஞ்சி எல்லாம் இருந்துச்சு. சரி ஓகே இதை பார்த்தாலும் திட்டுவார் வேண்டான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புனேன். ஒரு சுற்று சுற்று வந்தேன், ஏதாவது கண்ணுக்கு தென்படுதா வாங்குற மாதிரின்னு ஒரு சுற்று சுற்றுனேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சீஸ் வாங்கலாம் பீஸாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அந்த இங்கே இல்லை மேலே இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்படியே வந்து பார்த்தா என்ன பேசிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும், என்னவோ கேட்டேன் இவங்கக்கிட்ட. அதுக்கப்புறமா இவங்க மேலே பக்கத்தில் வெஜிடபிள் டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க அங்கே கிடைக்கும்ட்டாங்க. சீஸ் வாங்கலான்னு, மொசரேலா சீஸு பீட்சாவுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தால் கத்தி நைஃப் வந்துட்டு என்னோடது உடஞ்சிடுச்சு, எங்கள் வீட்டில் கட் பண்ணுற கத்தி. சரி அது ஒன்று வாங்கலாம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அது ஆனியன் கூட அதில் கட் பண்ணுவேன். ரொம்ப நைஃபு அந்த சூப்பராக கட் பண்ணும், அதனால் நான் அதில் தான் கட் பண்ணுறது. அவங்கள்ட்ட கேட்டால் மேலே இருக்குன்னாங்க, ஸ்டேஷ்னரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்குன்னாங்க. சரி மேலே போகலான்ட்டு அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தேன். சுற்றி பார்த்தா எல்லாம் நிறைய இருந்துச்சு. சரி பீஸாவுக்கு அந்த இது ஓரிகானோ அது வாங்கலான்னு பார்த்தா அது மட்டும் இல்லை, பாக்கி எல்லாம் இருந்துச்சு டப்பாவில். இவங்கள்ட்ட கேட்டால் இருக்கும்க்கா தேடி தரேன்னாங்க.
சுற்றி சுற்றி வந்து தேடினோம். அப்புறமா சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி ஒரு கிலோ ராகி மட்டும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். ஏன் அதை ஊற வச்சு ஒரு நாள் ராகி மால்ட்டு செஞ்சு காட்டுறேன். இதை தான் பீட்சா டேப்பு எல்லாமே இதில் தான் இருந்தது. சரி இதில் என்னாவது இருக்கா ஒரிகானோன்னு பார்த்தா இதுலேயும் இல்லை, என்னென்னவோ இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்சா மிக்ஸுன்னு ஒன்று இருந்துச்சு, அது மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு கிளம்புனேன். ராகி, பீட்சா மிக்ஸு, ரேட் மேட்டு இது மூணு மட்டும் இங்கே வாங்கிட்டு கிளம்புனேன். அது ஒரிகாம மிக்ஸ் இல்லை, அது வந்து பீஸா மிக்ஸு தான் இருந்துச்சு, ஒரிகானோ இல்லை. சரின்னு அதில் ஒன்று எடுத்து போட்டுட்டு, ரெண்டும் ஒன்று தான் கிட்டத்தட்ட. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒன்று எடுத்து போட்டுட்டு கிளம்பியாச்சு. இதுதான் அது. பீட்சா செஞ்சுட்டு சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போடுறோம் இல்லையா, அது மேலே இதையும் அப்படியே தூவி விட்டால் அந்த பீட்சாவுக்கு உள்ள ஸ்மெல்லு, அந்த வாசனை வந்து இதுலேருந்து தான் வரும். சூப்பராக இருக்கும். அந்த red cream, red sauce எல்லாம் போடுறோம் இல்லையா, அதுலேயும் இது ஒரு அரை ஸ்பூன் போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். சில பேர் ரசத்துக்கு இந்த இது போடுவாங்களே அஜினமோட்டோ, அந்த மாதிரி தான். சரின்னு சொல்லிட்டு கத்தி வாங்கிக்கிட்டு ஒரு இது எல்லாம் வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. வந்து பார்த்தா எங்கள் வெளில பில்லு போட்டுட்டு கிளம்பிட்டேன். இவங்க செக் பண்ணிட்டு கவர் வேணுமானாங்க, வேண்டாமா கொடுமான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வெஜிடபிள் டிபார்ட்மெண்ட்ஸுக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி போனால் எங்கே போய் பார்த்தா ஃப்ளம்ஸு அது இது சரின்னு நிறைய இருந்தது. சரி இது ஒன்று வாங்கலாம், என்னது அது, ஓ 180 ரூபா போட்டிருந்தான். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் யார் வாங்குறது போங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்கர் பன் இருக்கான்னு கேட்டேன், அதுவும் இல்லை. சரி ஓகே பீஸா சீஸ், அந்த மொசரலா சீஸ் கொடுங்கன்னு சொல்லி ஒன்று வாங்கிக்கிட்டு, துருவுனது வேணுமா துருவாதது வேணுமான்னு கேட்டாங்க. துருவாததே பாராவே ஒன்று கொடுங்க, துருவுனதெல்லாம் எனக்கு வேண்டாம், எங்கள் பாப்பா வீணாக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பாராவே ஒன்று வாங்கிக்கிட்டு, அந்த பீஸா பேஸ் ஒன்று ஒரு இது வாங்கிக்கிட்டு, மொசரலா சீஸ் ஒன்று வாங்கிக்கிட்டு, பீஸா பேஸு நான் பண்ணல, அது இங்கே தான் வெஜிடபிள் டிபார்ட்மெண்ட்டில் தான் வாங்கினேன் பாண்டியன் ஸ்டோரில். அதில் ஒன்று வாங்கிக்கிட்டு 2 பேஸ் கொடுத்தாங்க. அதுதான் நைட்டு ஒன்று, மறுநாள் காலையில் ஒன்று செஞ்சேன். 2 பீட்சா செஞ்சு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள், இந்த பேஸ் தான் அது. வாங்கிக்கிட்டு பர்கர் பன் இருக்கான்னு கேட்டேன், அது இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இவ்வளோ தான். இது எதுவும் ஆகாது, நம்ம வீட்டில் செய்கிறது மாதிரி தான் இதுவும் நல்லாயிருக்கும். வெளிலையே வச்சுருக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்க வேண்டாம். Thank you so much. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். <laughs> Thank you.